வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ ரிஷபராசிக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசி உங்களது ராசி அதிபதி செவ்வாய் சுக்கிரன் நீச்ச செவ்வாயுடைய சுக்கிரன் சேருவதனால் கொஞ்சம் உஷாராகணும். கணவன் மனைவிகளும் தகுதி குறைவான ஒரு செயல்பாடுகள்லாம் செஞ்சுப்பீங்க, திட்டிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மூன்றாம் இடம் சந்தேகம். ஸோ அந்த சந்தேகம்ங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறதோ, மனைவி ச கணவன் மேலே சந்தேகப்படுறதோ, யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லிட்டாங்க சந்தேகப்படுறதெல்லாம் வந்து விட்டுட்டு மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களது ராசியிலே ராகு மற்றும் புதன். ஸோ குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. குடும்பத்திற்கான ஒரு விஷயங்களில் வந்து நிறைய எதாவது பண்ணி குடும்பத்தை வந்து இப்போ ஒரு லெவலுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ சில நேரங்கள் வந்து நமக்கு இனம் புரியாத ஒரு மனசில் ஒரு பயமும் வந்து போகும். ஏன்னா வந்து அங்கே ராகு இருக்கும்போது சின்ன சின்ன பயங்கள், என்னாகுமோ ஏதாகுமோ, ஃப்யூச்சர் அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோங்கிற எண்ணங்கள்லாம் வந்து போகும். ஸோ அதனால் வந்து இதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கூலாக இருங்க. அதுக்கு அடுத்தது பார்க்க போனோம்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் இடத்துல வந்து சுக்கிரன் செவ்வாய் இருக்கும்போது கணவன் என்ன சொன்னால் சந்தேகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து என்னென்னா சும்மா கூட்டம் போகல யாரோ சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்லாம் வந்து கூட்டம் போகல சந்தேகப்படாமல் உங்கள் பீஸ் ஆஃப் மைண்டு போயிடும். சந்தேகப்பட்டாலே வந்து பீஸ் ஆஃப் மைண்டு போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து தாயார்னால் நல்ல நன்மைகள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வாகனங்களாலும் நல்ல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதி புதன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கிறனால வந்து குழந்தைகள் மேலே நிறைய என்ன சொல்கிறது, ஏதாச்சும் ஒரு பெரிய லெவலில் பசங்களை செட்டில் பண்ணணும், பசங்களுக்கு எதாவது பண்ணணுங்கிற எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். பசங்களோட எண்ணங்களும் மற்றபடி குதூகலம் சந்தோஷம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து நிச்சயமாக வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து வேலை செய்கிற இடங்களில் வந்து கொஞ்சம் தகுதி குறைவாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே வந்து நீச்ச செவ்வாயோடு இருக்கும்போது நமது மேலதிகாரிகளோ யூனிஃபார்ம்டு பீப்புளாலேயோ நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதுக்கான வாய்ப்பு இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து ஆறுங்கிறது வேலை செய்கிற இடம். அதே மாதிரி கடன், யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த கடன் வந்து கரெக்டாக கொடுக்க முடியலன்னா கூட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் நீச்சமாக இருக்கணும். கணவன் மனைவி நடுவில் ஏற்கனவே செவ்வாய் அங்கே நீச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் தகுதி குறைவான வார்த்தைகளால் சண்டை பிடிப்பீங்க. அதுதான். ஸோ இதெல்லாம் வந்து என்னங்க இவ்வளோ ஃப்ராங்காக சொல்லிங்க இருக்கிறது நான் அப்படியே சொல்கிறேன். நான் வந்து எதையும் வந்து நான் வந்து தவறுதலாக சொல்லலை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, சந்தேகங்கள், திட்டிக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அவங்கவுங்க அம்மாவை தான் திட்டிப்பாங்க. மேஜராக இந்த இந்த சண்டையில் வந்து இவங்க கோவம் வந்துன்னா அட்டாக் பண்ணுறதே வந்து ஒன்று பொண்ணு வந்து அவங்க அவங்க மாமியாரை திட்டும், இவர் அவங்க மா ஸோ இது மாதிரி அவங்க தாயாரெல்லாம் திட்டாமல் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்குங்க. சும்மா தேவையில்லாமல் காய்ச்சி போச்சு போச்சுன்னு கத்துறதுனால வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் எட்டு. ஸோ எட்டாம் அதிபதி வந்து பார்த்தோம்னாலே கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு கருத்து பேதங்கள் அப்படி இப்படி இருந்தாலும் இதுவரை இருந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சங்கடங்கள், எதிர்ப்புகள், உங்களை பற்றின ஒரு நெகட்டிவிட்டியான விஷயங்கள்லாம் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களது எட்டாம் அதிபதி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் நல்ல நன்மைகள் இருக்கும். எதிரிகளால் நன்மைகள் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் நல்ல விஷயந்தான், ஓகேங்களா. இன்னொன்று மேஜரான விஷயம், ஏழில் வந்து கேது போகிறதுங்க. ஸோ ஏழில் கேது போகிறது, ஒன்பதில் வந்து சனி வந்து வக்கரமாக வரதுனால இதுவரை தந்தை சார்ந்த சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்குது, இந்த கோர்ட்டில் வந்து இதை வந்து கிளியர் பண்ணவே மாட்டேன்றாங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல நன்மைகள் நடக்கும். அந்த கிளியரன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பத்தில் வந்து குரு வக்ரம். ஸோ பத்தில் குரு வக்கரமானால் என்னங்க ஆகும் அப்படின்னா கொஞ்சம் எல்லாமே காரிய தாமதங்கள், நம்ம வேலையில் வந்து தொழிலையோ சரி நம்ம நினச்ச வேகத்துக்கு எதுவும் நடக்கலையே அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா எட்டாம் அதிபதி வந்து வக்கரமாகும் போது எதிராளிகளால் எதிரிகள் பண்ணுற ஒரு விஷயங்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பதினொன்று. ஸோ பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் வக்கரமாகும்போது லாபங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வேகமாக வரல, பட் ஸ்லோவாக வரும். கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ நல்ல நன்மைகள் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த வாரம் என்னென்ன விசேஷம் பார்ப்போம். முப்பதாம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு குழந்தை வரம் வேண்டி முருகருக்கு வந்து அந்த விரதம் இருந்தீங்கன்னா அழகான குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் தேதி அன்றைக்கி அஷ்டமி, காலபைரவர் வந்து ராகு காலத்தில் வந்து அங்கே போயிட்டு பூஜை பண்ணிங்கன்னா வழிபட்டிங்கனாலே எதிரிகளை தகர்த்தெறிபவர் காலபைரவர். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.